நம்ம சேனலில் பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. thillana mohanambal திரைப்படத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். சிவாஜி சாருடைய ஒன் ஆஃப் the best ஃபிலிம்ஸில் அதுவும் ஒன்று. இன்றைக்கி தேதி வரைக்கும் அந்த படத்தை டிவியில் போட்டால் கூட நீங்கள் எல்லாருமே போய் பார்ப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு படத்துடைய கிளைமேக்ஸ் காட்சி கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது, அதை வந்து சரி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
உமது படத்தில் பிழை இருக்கிறது.
இருந்தாலும் என்ன?
அந்த படத்துடைய கிளைமேக்ஸை மிஸ்டேக்குன்னு சொன்ன அந்த ஒரு நபர் அந்த கிளைமேக்ஸை வந்து வேற மாதிரி மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிளைமேக்ஸ் வந்து சொன்னார். அந்த கிளைமேக்ஸை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க.
இவ்வளவு பேர் சிரிக்கிறாங்க, உனக்கு சிரிப்பு வராதோ? அந்த ஜோக்கு எனக்கு சிரிப்பு வரல சார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஸோ இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் அந்த நபர் யார், அவர் சொன்ன அந்த கிளைமேக்ஸ் காட்சி என்னன்றதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நடிகர் திலகத்தை பற்றியான சிறப்பு மிகுந்த விஷயங்கள் இந்த இன்டர்நெட்டில், அதுவும் இந்த ஜெனரேஷனில் நம்ம ONLY SIVAJI GANESAN சேனல் தான் முதன்மையாக சொல்லிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஓகேவா? வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த thillana mohanambal படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓவராலாக எல்லா ஒர்க்குமே வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு நாலு வாரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து படம் ரிலீஸ். அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் அப்போ இருந்த மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஏபி நாகராஜன் படத்தை போட்டு காட்டுறாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எம்ஜிஆர், முத்துராமன், ஜெமினி கணேசன், அப்புறம் வந்து எஸ் எஸ் ராஜேந்திரன். ஸோ இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு நாள் எல்லாத்தையும் உட்கார வச்சு படத்தை வந்து போட்டு காமிச்சிருக்காரு. படத்தை பார்த்த எல்லாருமே வந்து பயங்கர சூப்பராக எடுத்திருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, சிவாஜி சூப்பராக நடிச்சிருக்காரு, இந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளி அடிக்க சான்ஸ் இருக்குது, பயங்கரமான ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ இவங்களுடைய இந்த ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டுட்டு ஏபி நாகராஜன் இருக்கும்போது தன்னுடைய டிரைவரையும் பார்த்துருக்காரு. பக்கத்தில் டிரைவர் வந்து இருந்திருக்காரு, டிரைவரை பார்த்துருக்காரு. ஆனால் டிரைவருக்கு வந்து முகத்தில் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ஏன்னா இவ்வளோ பெரியவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்கும்போது டிரைவருக்கு வந்துட்டு ஒரு ஃபேஸில் ரியாக்ஷனே இல்லை அப்படின்னு ஒன்று வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ஈவினிங்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, வா நம்ம டீ குடிக்க கடைக்கு போகலாம், கார் எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டிரைவரும் கார் எடுக்கிறாரு. ஏபி நாகராஜன் காரில் ஏறுறாரு. ரெண்டு பேரும் காரில் போய் கேட்டிருக்காங்க. அப்போது ஏபி நாகராஜன் திரும்ப கேட்குறாரு, என்னடா நம்ம படம் எப்படி இருக்குது, நீ எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, படமா நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்கிறாரு. என்னடா படத்தை பார்த்தவங்க எல்லாரும் இந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகும், இருபத்தஞ்சி வாரத்துக்கு மேலே படம் ஓடுன்னு சொல்கிறாங்க, நீ என்னடான்னா எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் படம் நல்லா இருக்குது அப்படின்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு டிரைவர் சொல்கிறாரு, ஆமாம் பின்ன ஐம்பது வாரம் ஓட வேண்டிய படத்தை இருபத்தஞ்சி வாரம் ஓடுன்னு சொன்னால் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏபி நாகராஜனுக்கு ஒன்றுமே புரியலை. என்னதான் இப்போ சொல்ல வர சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த படத்துடைய கிளைமேக்ஸில் ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்கிறாரு.
இப்போது ஏபி நாகராஜன், ஏன் படத்தில் மிஸ்டேக்கா என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட கேட்கும்போது டிரைவர் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, படத்துடைய கதாநாயகன் ஒரு நாதஸ்வர வித்வான், கதாநாயகி ஒரு நாட்டிய பேரொளி. நாதஸ்வர வித்வானும் நாட்டிய பேரொளியும் காதலிக்கிறாங்க அப்படின்னும் போது வந்து காதலன் வந்து காதலியை சந்தேகப்படுறாங்க. அப்போ காதலி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தூக்கு மாட்டுறதுக்காக போகிறாங்க. இதை பார்க்கக்கூடிய கதாநாயகன் இவங்களை காப்பாற்றணுன்றதுக்காக என்ன பண்ணுறாரு, கதவை உடச்சிக்கிட்டு போய் காப்பாற்றுறாரு. ஸோ இந்த மாதிரி இது இருக்கக்கூடாது. இது எப்படி இருக்கணும் அப்படின்னா, படத்துடைய கதாநாயகன் வந்து ஒரு நாதஸ்வர வித்வான் தானே, கதாநாயகி ஒரு நாட்டிய பேரொளி இல்லையா? அப்போது இவங்க தூக்கு மாட்ட போகிறாங்க அப்படின்றது இவருக்கு தெரிஞ்ச உடனேயே இவர் வந்துட்டு ஒரு நாதஸ்வரத்தை எடுத்து வாசிக்கணும். ஸோ நாதஸ்வரத்தை எடுத்து வாசிக்கும் போது அந்த ஒரு சத்தம் வந்து அந்த நாட்டிய பேரொளியை நடனமாட வைக்கும். ஸோ அவங்க நடனம் ஆடுவாங்க, தூக்கு போட மாட்டாங்க, அவங்களும் காப்பாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இந்த கிளைமேக்ஸை வச்சிருந்தா ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட ஏபி நாகராஜன் அப்படியே ஆடி போய் உட்காந்துட்டு இருக்காரு. ஏன்னா என்னடா இது, நாலு வாரத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது, இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற, இதை மட்டும் நம்ம படத்தில் வச்சுருந்தா படம் அப்படியே காவியமாக மாறி இருக்கும் மேடா, ஏன்டா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போது யோசிச்சு பாருங்க, இந்த கிளைமேக்ஸை வந்து ஒருவேளை இவர் சொன்ன மாதிரியே மாற்றிருந்தா எப்படி இருந்திருக்கும். எனக்கும் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசித்தேன். ஏன்னா புதுசாக இருந்திருக்கும்ல. இப்போ வந்து ஒரு கதாநாயகி தூக்கு மாட்ட போகிறா அப்படின்னா கதாநாயகன் வந்து கதை உடச்சிட்டு போய் காப்பாற்றுறதுன்றது அது காலங்காலமாக தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இந்த படத்தில் இந்த ஒரு கிளைமேக்ஸ் இவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், பயங்கர ஒர்க்காக இருக்கும். தமிழ் சினிமாவிலேயே வந்துட்டு அந்த டைமில் அது வந்து ரொம்ப புதுசாக வந்து இருந்திருக்கும். ஸோ எனக்கு இந்த ஒரு சம்பவத்தை பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இந்த கிளைமேக்ஸை வச்சுருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிகழ்வு பற்றியும் thillana mohanambal திரைப்படத்திலேயே ஒரு தப்பு கண்டுபிடிச்ச இந்த டிரைவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு சம்பவத்தை வந்து சொல்லுங்கள். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக வந்து இருக்குது. அண்டு லைக் பண்ணுங்கள். ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். ஸோ சிவாஜி சார் பற்றியான உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இதே மாதிரியே அதை வந்து நம்ம உலகறிய செய்யலாம். ஓகே, நாளைக்கு இது மாதிரி நல்ல ஒரு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.